ஐயா, தமிழகத்திலே அதிகமான வழக்கு உங்க மேல இருக்கு. அடிக்கடி உங்களை நீதிமன்றத்தில் தான் சந்திச்சு பேட்டி எடுக்கிற மாதிரி இருக்கு.
யார் யாது கேட்கிற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது? Who is the black sheep?
இந்த மாதிரியான அதிகமான வழக்கு போடுறதால உங்க அரசியல்ல வேகம் குறையிற மாதிரி எப்பவாச்சும் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
குறையிற ஆள் மாதிரி என்னைய பார்த்தா தெரியுதா உங்களுக்கு?
இல்லைங்க சார், உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலங்க சார், பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியுதுங்க சார். ஆமாங்க சார்.
நான் கோழி குண்டு அடிச்சு பழகினதே கோர்ட் வாசல்ல தான்.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
சாரி.
என்ன சாரி?
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பாத்துங்க. ஜெயில் கட்டினதே எங்களுக்கு தான் நினைச்சோம்.
ஓஹோ, அப்படிங்களா தம்பி?
கோர்ட்டு கட்டினது வெள்ளைக்காரன் யாரு கட்டினா? எங்களுக்கு தான். என் அண்ணன் தம்பி மாமச்செல்லாம் படிச்சுட்டு இவ்வளவு பேர் வழக்கறிஞரா இருக்கிறது எங்க வழக்க பார்க்கத்தான்.
அண்ணன் மேல பைத்தியமா இருந்தான்டாமா. கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்னு. கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம். கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம். கடைசியில தான்டா தெரிஞ்சுன்னு அண்ணனே பைத்தியம்.
இதெல்லாம் பயந்தா வழக்கு இல்லை என்றால் விடியாது கிழக்கு.
புதிய தத்துவம் பத்தாயிரத்தி முப்பத்தி ஆறு.
உங்களுக்கு தெரியுத தமிழ்நாட்டிலே அதிக வழக்கு வாங்கியிருக்கிற ஒரு ஆள் இன்னைக்கு பார்த்து தெரியுது இல்ல? அந்த பெருமை எங்களுக்கு இருக்குல்ல.
என்ன என்ன சிரிக்கிற? என்ன ஏன் கருப்பு?
உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே பதில தெரிஞ்சுக்கிட்டே என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அதுக்கு நம்ம ஒரு கடும் கண்டன அறிக்கை விட்டுருவோம். நீங்க குறைக்கிறேன்ட்டு குறைக்கல.
நான் ஒரு ஆளு புண்டை எடுப்பு நீ ஃபர்ஸ்ட் அவனை வந்து ரொம்ப சொல்றா நீ. நான் ஒரு ஆளு புண்டை எடுப்புண்டியா நீ? ஏண்டா
நல்லா இருக்கீங்க? என்னப்பா இந்த தோரை சாத்துமா, சீக்கிரம் அந்த தோரை சாத்துமா.
அண்ணா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கண்ணா, எதாக இருந்தாலும் பார்த்துப்போம். ஃபண்டு எதுவாக இருந்தாலும் பார்த்துப்போங்க, புரியுதுங்களா? இவர் இருக்காருங்கண்ணா, காலேஜ் வச்சிருக்காரு.
ஏரி வேந்தர்னு ஒருத்தர் இருக்கார். எங்கேயாவது ஏரி தெரிஞ்சுன்னா டப்புன்னு வெயில் காலத்தில் போய் அதை ஆட்டையை போட்டுருவார். மழை காலத்தில் தண்ணி நிற்கின்னு தெரிஞ்சால் போதும், இங்கே நல்லா காலேஜ் கட்டலான்னு பிளான் பண்ணிடுவார். பிளான் பண்ணி பிளான் பண்ணி அவர் ஒரு இருபது வருஷத்தில் எல்லா ஏரியும் காலி பண்ணிட்டார். ரொம்ப சுத்தமானவர். அடுத்தவன் நிலத்துக்கு ஆசைப்பட மாட்டார், அரசு நிலத்துக்கு மட்டும்தான் ஆசைப்படுவார்.
ஃபண்டு நம்ம கேட்குற ஃபண்டெல்லாம் அப்படியே இறக்குவாருங்கண்ணா. பார்த்துக்கோ, சேனல் வச்சிருக்காரு, நமக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொடுத்துருவாரு. இருபத்தி ஆறு நம்ம தானுங்கண்ணா.
சரியான ஐடியாடா. இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா. சரித்தே, நல்ல சவனா கிளம்பி போவோம்.
நமது பல்கலைக்கழக சிறப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அண்ணன் மலை அவர்களையும் அண்ணன் சைமன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
ரொம்ப பெருமையா இருக்கு அண்ணா. வணக்கங்கண்ணா. அண்ணனை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, அண்ணனை வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவராகவே நான் பாக்குறது இல்லைங்கண்ணா.
ஆமாங்கண்ணா, நான் பாக்குறது இல்லைங்கண்ணா. அண்ணனை வந்து ஒரு படை தளபதியா நான் பாக்குறேன், ஒரு போர் தளபதியா தான் அண்ணனை நான் பாக்குறேன்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
அது மாதிரி அண்ணனுக்கும் எனக்கும் வந்து பெரிய வித்தியாசம் கிடையாதுங்கண்ணா. அண்ணனும் நானும் ஒண்ணுதான்.
என்னது?
ஆமாங்கண்ணா.
இந்த எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
இது பாரு, இது நான் உனக்காக செய்யல, எனக்காக செய்யறேன். கமெண்ட்ரே.
நான் வந்து தேசியத்துல இருந்து தமிழை பாக்குறேன், அண்ணன் தமிழ்ல இருந்து தேசியத்தை பாக்குறாரு.
அப்பாடா.
நான் கொஞ்சம் ஓப்பன் சங்கியா இருப்பேன், அண்ணன் கொஞ்சம் கருப்பு சங்கியா இருக்காரு. அப்புறம் வந்து அண்ணனை வந்து நான் பல இடங்கள்ல வந்து விமர்சிச்சு பேசியிருக்கேன்.
அவர் எங்க வேணாலும் போட்டிட்டுனா அவர் என்ன போட்டிட்டு தோக்கத்தானே போறாரு. வாயிருக்கு பேசுறாரு, நான் தனியா போட்டிடுவேன் அண்ணா. அதாவது வந்துன்னு அதாவது எந்த ஊருக்கு போகணும்னு வழி தெரிஞ்சா கஷ்டம். எந்த ஊருக்கே போகா போக மாட்டேன்னு தெரியாம நடக்கிற எங்க வேணாலும் நடக்கலாம்ல.
எங்க போனாலும் எதையாவது பேசுறது. இன்னைக்கு வந்து அண்ணன் பாரு, தம்பின் பாரு, என் சித்தப்பா அவர் தான், ஏன் பெரியப்பா, ஏ என் ஒண்ணு விட்டு பெரியப்பா அவர் தான் அப்பெல்லாம் சொல்லி பேசுவாரு. நாளைக்கு அவர்கிட்டே போய் அடிச்சுக்கிட்டு நிப்பாரு. அப்புறம் நாளை பின்ன பார்த்தாக்கா கையை கொடுத்து வாங்க வாங்க பெரியப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி பேசுவாரு. அண்ணனுக்கு வேற வேலை இல்ல,
அது ஒரு அவனை அது ஒரு அது ஒரு அது ஒரு அவனை.
புரியுதுங்களா? இன்னொன்னு என்னன்னா, அப்புறம் அண்ணனுக்கு வந்து என் மேல ஒரு விஷயத்துல வந்து வருத்தம் இருக்கு. அது என்னன்னா, சின்னத்தை வந்து நாங்க தான் புடிங்கிட்டோம் அப்படின்னு அண்ணா நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இது என்ன விதத்துல நியாயமா இருக்குன்னு எனக்கு தெரியலங்கண்ணா. அது சின்ன வந்து நம்ம போயிட்டு ஒரு எலெக்ஷன் வருதுன்னா போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டரே பண்ணாம சின்னத்தை நாங்க பிடிக்கிறோம் நாங்க பிடிக்கிறோம்னா இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்?
இது நியாயமா? இப்ப என்னங்கிற அதுக்கு நொன்னாங்கிற.
இப்ப அதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்காக ஒரு சின்னத்தை இதுதான் அவங்க சின்னன்னு சொல்லிட்டு பிக்ஸ்டா வச்சிருப்பாங்க. இங்க அங்கீகரிக்கவே படல, இத்தனை எலெக்ஷன் நின்றுட்டாங்க, எப்படி அங்கீகரிக்கப்படும்? ஜெயிக்கணும்ல. இது எந்த விதத்துல நியாயமா இருக்கும்? ஆஹ் முதல்ல போய் ரிஜிஸ்டர் பண்ணணும். அண்ணனுக்கு வந்து இந்த அடிப்படை அந்த இது வந்து தெரியணும். அது தெரிஞ்சாதான் அதை அடுத்த இது பண்ண முடியும். ஜெயிக்காதது காரணம் இதுவா கூட இருக்கலாம்.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
தம்பி பேசும்போது சொல்லிச்சு, என்னைய பத்தி பேசிச்சு மாதிரி நான் தமிழ்ல தேசியத்தை பார்க்குறேன்னு. தம்பிக்கு ஒன்று சொல்ல விரும்புறேன். நான் முதல்ல என் அம்மாக்கு தான் மகனா இருப்பேன், அப்புறம் தான் என் அத்தைக்கு மகனா இருப்பேன். அம்மாக்கு மகனா இருந்துட்டேன், அத்தைக்கு மகனா சீக்கிரம் வந்துருவேன்.
பாஸ், அப்ப நம்ம காட்டையும் கொடுக்குறோம் கூட்டையும் கொடுக்குறோம் பாஸ்.
ஏன் ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் பெரிய வித்தியாசமே இல்லை. ஏ என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு முன்னாடி ஒரு எஸ்ஸை போட்டா உன்னுடைய ஸ்பீச்சு, என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு அதுக்கு முன்னாடி ஒரு எஸ்ஸை போட்டா உன்னுடைய ஸ்பாஞ்சு, ஏ என்னுடைய கொள்ளு உன்னுடைய கில்லு, ஏ என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரான், ஏ என்னுடைய வந்து ஏதாவது ஒன்று உன்னோட ஏதாவது ஒன்று. சும்மா போட்டு குழப்பிக்கூடாது, சும்மா போட்டு குழப்பி தம்பி. ஆங்கிலம் வேஸ்ட்டுன்றேன், புரியுதா? பேசிக்கிட்டு இருக்கும் போது ஏன் ஹிந்தி எதிர்க்கலன்னு கேட்கக்கூடாது. அப்புறம் எங்கள் ஐயா மேலே இருக்கவர் என்னை அடிப்பார், அது வேற, அது பின்னாடி பேசுவோம். தமிழ் மொழி ஆங்கிலத்தை எதிர்க்கணும், அதான் எனக்கு கொடுத்த டார்கெட்டு. அப்புறம் தம்பி என்னைய பற்றி கடந்த காலங்களில் தப்பாக பேசியிருக்கு, வருத்தப்பட்டுச்சு, நானும் பேசியிருக்கேன், சும்மாலாம் பேசலை. மோதலன் முடிவு போட்டால் நெஞ்சுக்கு நெஞ்சு நெத்திக்கு நெத்தி முட்டிக்கு முட்டி மோதிடணும், விடவே கூடாது. தம்பி நீ ஐபிஎஸ் போலீஸ் ட்ரைனிங் எடுத்துருக்கலாம், நான் புலிப்படையில இருந்த புலி மே ஜாக்கிரதை, நீ வீரன் நான் கூறேன். தம்பி கட்சியை முடிச்சிருவேன் கிடிச்சிருவேன் நீ பேசிக்கிற கூடாது தம்பி, பேசி சேட்டை செஞ்சு தெரியக்கூடாது. நீ ஆட்டோமேட்டிக்கா என்கிட்ட வந்தாகு தம்பி. ரெண்டு வருஷம் தாங்குவியா தம்பி? நீ ரெண்டு வருஷம் தாங்குவியா? அவ்வளோதான் தம்பி. என்ன எப்ப பார் தமிழ்நாடு நோடில்லா, கர்நாடகா நோடில்லா, காவிரிஷு நோடில்லா, ப்ரௌட் கர்நாடிகா. உனக்கு தமிழ்நாட்டில் ஓடில்லா, உனக்கு தமிழ்நாட்டில் ஓடில்லா தம்பி. நீ வா தம்பி, one one to one debate பண்ணுவோம், ஒன் டு ஒன் வா. உன் கட்சி இதுக்கு வேணுமா கேட்போம், வா டிபேட் பண்ணுவோம், உட்காருவோம், பேசுவோம். பேசுவோமா? அன்னைக்கு அப்படி பேசியிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு இந்த கட்சியை வளர்த்துருக்கிறதுக்கு தம்பி தான் காரணம். தம்பியோட தியாகம் அர்ப்பணிப்பு எல்லாம் பெரிய விஷயம்தான். கடந்த காலத்துல பேசுனதெல்லாம் தம்பி மனசுல வச்சுக்கூடாது, ஆனால் மறந்துடணும். மறந்துட்டு அடுத்தடுத்த வேலையை பார்க்க போயிடணும்.
இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? அப்ப நாங்க கிளம்பிட்டுக்கலாம்.
தொலைச்சிருவன், தொலைச்சு போடா.
இனிமேல தொலைக்கிறதுக்கு என்னங்க யாருக்கு?
விலைவாசி உயர்வை பற்றியோ வேலையில்லா திண்டாட்டத்தை பற்றியோ வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு கவலையே இல்லாத நிலையை உருவாக்கிடுவான். ரொம்ப உச்சபட்ச வறுமை, பசி, பஞ்சம், பட்டினி இருக்கவே இருக்கு தமிழ்நாடு. கிளம்பி அங்கேயும் தமிழ்நாட்டுக்கு வந்துருவான். பாஜக ஆளும் மாநிலங்களில் இந்த விலைவாசி ஏற்றத்தை பற்றி அந்த மக்களை சிந்திக்கவே விட மாட்டான். ஏன்னா மத கலவரத்தை இழுத்து விட்டுருவான். இப்ப நீங்க உத்தரப்பிரதேசல பாத்தீங்க, உத்தரப்பிரதேசல என்ன நடந்துச்சு? பள்ளிவாசல்ல போய் காவி கொடியை ஏத்தி ஜெய் ஸ்ரீராம் கத்துறானுங்க. ஏன்டா, ஏன், எதுக்கு? நான் சொல்றேன், அவன் வீட்டுல குடும்பம் நடத்துங்கடா, எதுக்கு அடுத்த வீட்டுல போய் குடும்பம் நடத்த ஆசைப்படுறீங்க? இது அருவருப்பா இருக்குல்ல. உன் வீட்டுல வந்து அவன் குடும்பம் நடத்தினா நீ சும்மா இருப்பியா? அப்ப அவன் அவன் கோயில்ல அவன் அவன் சாமியை கும்பிடுங்க. இப்ப பள்ளிவாசல் காலில இருந்து எவனா ஒருத்தன் வந்து நாலு பாய்ங்க வந்து வட இந்தியால இதே மாதிரி ராமர் கோயில்ல பிறை கொடிய பச்சை கொடியை ஏத்தி வச்சுட்டு அல்லாஹ் அக்பர்னு கத்துனா நீ விட்டுருவியா? விட மாட்டே இல்ல. அப்ப அவன் பள்ளிவாசல்ல போய் அயோக்கியத்தனம் பண்ணக்கூடாது இல்ல? இது அயோக்கியத்தனம் தானே.
தேவடியா பயலுக.